நம்ம வீட்டில் கூட வந்து வரும், பட்டாம்பூச்சிலாம் வரும். ஆனால் சொல்கிறதுக்கு எனக்கு தயக்கமே கிடையாது. நான் சந்தோஷமாகவே மகிழ்ச்சியாகவே சொல்கிறேன். நம்ம வீட்டில் எப்போதுமே மஞ்சள் நிற வண்ணத்து பூச்சி உள்ளே வரும். அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா மஞ்சள் நிற வண்ணத்து பூச்சி வீட்டுக்குள்ளே வரும்போது நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து என்னுடைய குருமார்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஐயா உள்ளே வந்து மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி வந்தது அப்படின்னா நல்லதுமா, அது வந்து நம்ம முன்னோர்கள்னு சொல்லுவாங்க, அதனால ஒன்றும் சங்கடப்படாதீங்க அப்படின்வாங்க. இப்படி இதற்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. நான் மஞ்சள் நிறத்துக்கு மட்டும் சொல்லியிருக்கேன், அது இல்லாமல் மற்ற நிறங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு அர்த்தங்கள் இருக்குது. அதனால் எதுக்கு அதெல்லாம் கேட்டு ஒன்று நல்லதாக இருக்கும், ஒன்று சங்கடத்தை தரும், அதனால் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதற்கான மனப்பக்குவமும் நம்ம வளர்த்துக்கணும். ஆக இயல்பாக அது வருதா, அது வரக்கூடாதுன்னு நினைக்கிறோமா, இதை பண்ணிடலாம். சரிங்களா? அதனால் குங்குளியம் அப்படிங்கிறத தூபமாக போடும்பொழுது நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குங்குளியம் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க.